எப்படியும் அடக்கியே தீரும் நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு ஜெமினிப்பட்டி ஸ்ரீ ஆண்டி பாலகர் விநாயகர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி கண்ணையா தேவர் மகன் சேகர் என்கின்ற ஞானமூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஏ முத்துராமலிங்கம் மக ஏ முத்துராமலிங்கம் மகள் வழியாக பேத்திகள் கனிசாஸ்ரீ தச்சியாஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடன் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி ராயபுரம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஸ்ரீ ஆண்டி பாலகர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர். ஹல் ஹல் ஹல்.
அனைவரும் ஓரம் பண்ணுங்க, அனைவரும் ஓரம் பண்ணுங்க.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட ஒரு காலையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஜெர்மனிப்பட்டி ஸ்ரீ ஆண்டி பாலகர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் ஆரைக்குடி கண்ணையா தேவர் மகன் சேகர் என்கின்ற ஞான மூர்த்தி சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஏ முத்துராமலிங்கம் மகள் வழியாக பேத்திகள் அனுஷ்கா ஸ்ரீ லட்சிகா ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எதுக்கு ஐயா? நீங்கள் எவ்வளோ சொல்லுவீங்கன்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் நான் கேட்கல. இப்போ பத்து லிட்டர் தயிர் மட்டும் வாங்கி கொடுத்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நான் காசு கொடுத்துட்டேன், நான் காசு கொடுத்துட்டேன். அது சொல்லிட்டேயா, பசுன்னு பசுன்னு கேட்டாப்புல சொல்லிட்டேன்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சாரி, இது மாரிமுத்து கேட்டேன், கணக்கு எழுதுனாங்க.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆ சொல்லிட்டே கணக்கு எழுதிட்டாங்க. சரி, கறி கறிக்கு மட்டும் நீங்கள் எவ்வளோன்னு கேட்டுங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
ஆ தயிருக்கு வந்து பத்து லிட்டரு எழு எழுநூறுவா வந்துடும், எழுநூறுவா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
ஆமாம், பத்து லிட்ரு.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காதர்சாப்பட்டி ராஜா அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்துருங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காதர்சாப்பட்டி ராஜா அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்துருங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தையனார்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பன்னங்குடி ஸ்ரீ பெரியநாயகம் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீரடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்ல ஒன்பது வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் இருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காத்தானேந்தல் பெரிய சேர்வை பங்காளிகள் சார்பாக மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்ல வேங்கைக்கா?
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காதர்சாப்பட்டி ராஜா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமல் முத்து ஐயனார்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
லாஸ்ட் பார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
திரு கே ஜெயராமன், மண்டல ஸ்தபதி, இந்து சமய அறநிலையத்துறை, மதுரை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு கே ஜெயராமன் அவர்கள், மண்டல ஸ்தபதி, இந்து சமய அறநிலையத்துறை, மதுரை அவர்களுக்கு பொன்னாடை கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடலாடி சண்முகம் செல்வப்பிள்ளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காத்த நேந்தல் பெரிய பெரிய சேர்வை பங்காளிகள் சார்பாக மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஜெமினிப்பட்டி ஸ்ரீ ஆண்டி பாலகர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
தண்ணியில் கொளுத்தி திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சேரும் சிறுகுடி நாடு ஜெமினி பட்டி ஆண்டி பாலகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள். கை
ஆட்டோ விட்டுருங்க, ஆட்டோ விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் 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 கவனம்.
அண்ணே கவனமா இருங்க,
முன்னாடி ஏமாத்து தம்பி, முன்னாடி ஏமாத்து.
கவனமா இருங்க.
இறங்கு தம்பி, ஓடிடலாம். ஓகே. நடந்து முடிந்த சுற்றிலே சேரும் சிறுகுடி நாடு ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.